கச்சத்தீவு விவகாரம் மீண்டும் சர்ச்சையாகியுள்ள நிலையில் அது குறித்து அரசியல் தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
இன்னைக்கு என்ன நடந்தது, பேரறிஞர் அண்ணா அவர்கள் கண்டன கூட்டங்களை நடத்தியது, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாருக்கு எதிரான வகையில் அந்த போராட்டங்களை நடத்தியது, சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எதையுமே தெரிந்து கொள்ளாமல் ஒரு பிரதமர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார் என்பது ஒரு அதிசயமான ஒன்றாக இருக்கிறது. இந்த 10 ஆண்டு காலம் அந்த கச்சத்தீவை மீட்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடி என்ன நடவடிக்கை எடுத்தார் என்பதையும் அவர் விளக்கியிருந்தால் நன்றாக இருக்கும்.
உண்மையிலேயே கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து பெற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி அரசு முயன்றிருந்தால் ஆட்சியில் இருக்கிற பொழுது செஞ்சிருக்கலாமா இல்லையா? இன்னைக்கு தேர்தல் வருகின்றது என்பதன் காரணத்தாலே 10 ஆண்டு காலம் தூங்கி கிடந்த அண்ணாமலையும் 10 ஆண்டு காலம் தூங்கி கிடந்த மோடியும் இன்றைக்கு தேர்தல் களத்துல வந்து சொல்லுகிறது யோக்கியதை இருக்கா? ஆட்சி யார்கிட்ட இருந்துச்சு? இனிமே வந்து மீட்க போறாரா? அதுக்கு இன்னைக்கு வந்து ஓட்டு கேட்க வர்றாரா? அதாவது தமிழ்நாட்டு மக்களிடத்துல அவருடைய காதிலே பூ சுற்றுகின்ற வேலையை இன்றைக்கு அண்ணாமலை எப்பவுமே செய்வாரு. அதைத்தான் செஞ்சிட்டு இருக்காரு.
தமிழ்நாடு வரும்பொழுதெல்லாம் 100 முறைக்கு மேல் மோடி கச்சத்தீவை பற்றி பேசியிருக்கிறாரு. எதற்காக கச்சத்தீவை அவர் மீட்டெடுக்க முடியவில்லை? நான் வெற்றி பெற்றால் இந்த தேசமே திரும்பி பார்க்கும் என்று சொன்னார். ஆனால் அவரை இப்போது தேசத்தில் உள்ளவர்கள் யாரும் திரும்பி பார்ப்பதில்லை. இந்தியா கூட்டணியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கச்சத்தீவு 1.9 சதுர கிலோமீட்டர், பல நூறு சதுர கிலோமீட்டர் இந்தியாவுடைய கடல் எல்லையை விஸ்தரிப்பு செய்திருக்கிறார் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அந்த கடல் எல்லையிலே தான் விலை மதிக்க முடியாத அபூர்வ வகை மினரல்ஸ், தாது பொருட்கள், இந்தியாவின் செல்வங்கள் அங்கு இருக்கின்றன. இதையெல்லாம் மோடிக்கு புரிவதற்கு வாய்ப்பில்லை. அன்னை இந்திரா காந்தியுடைய வரலாறையும் தெரியாமல், இந்திய நாட்டு ரகசியங்களையும் தெரியாமல் வாக்கு வங்கிக்காக மோடி உளறிக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு பேசுகிற பிரதமர் பாஜகவினர் கடந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் மீட்டிருக்கலாமே. 10 ஆண்டு காலம் யாருக்கு பேன் எடுத்துக்கிட்டு இருந்தார் மோடி? 10 ஆண்டு காலத்தில் மீட்டு முடிச்சிருக்கலாம்ல. அதை செய்யாமல் இப்பொழுது அதை பறிகொடுத்து விட்டார்கள் என்று பேசுவது மலிவான முறையில் வாக்குகளை பெறுவதற்குரிய மிக மிக மோசமான முறையாகும்.
இத்தனை காலம் கழித்து இப்போது கச்சத்தீவை பற்றி பேசுகிறார்கள். 10 ஆண்டு காலம் பல முறை வந்தார். 840 மீனவன் கொல்லப்பட்டிருக்கிறான். அப்போது வராத கச்சத்தீவின் பற்று தாமரை கடற்தாமரை மாநாடு போட்டார்கள். அப்போது வராத பற்று இப்போது வருகிறது. எப்போது? இன்னும் 10 நாளில் தேர்தல் வாக்குப்பதிவு வருகிறது. காரணம் எப்படி ஆட்சியை போட்டு தம்பி அண்ணாமலை அவர்கள் எடுத்து கொடுத்தாராம். இவர் இவ்வளவு நாள் எங்கே போய் படுத்தாராம்? பதில் இல்லை. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இந்த ஆட்சியை போட்டார்ல ஐயா, அதே மாதிரி கச்சத்தீவுக்கு ஒரு ஆட்சியை போட்டு தம்பி அண்ணாமலை எடுத்தர சொல்லுங்க. மேகதாது அணைக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுத்தர சொல்லுங்க. ஈழ படுகொலைக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுக்க சொல்லுங்க. அப்படி ஐயா குஜராத் கலவரத்துல ஒரு ஆட்சியை, மணிப்பூர் கலவரத்துக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுத்தர சொல்லுங்க. நாங்க அவர் சொல்றார் ஐயா, இந்த கச்சத்தீவை இப்படி பண்ணிருச்சு காங்கிரஸ் பார்த்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான். கட்டாயமா கொதிப்பான்ல. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கிட்ட நாடு மக்களும் சிக்கிக்கிட்டமே நினைத்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான்.
கச்சத்தீவு மீட்கணும் அப்படின்னு சொல்லி ராமேஸ்வரத்தில் நான் படகுல ஏறி படகுல உட்காந்துட்டேன் கச்சத்தீவு போகிறதுக்கு. அப்போ என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் மதுரை ஜெயிலில் தள்ளுறாங்க. கச்சத்தீவு மட்டும் யாராவது செய்தாங்களா? எந்த கட்சியாவது செய்ததா? ஒரு பெரிய தலைவர் சொன்னார், after all it is a small island, அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுக்கணும் உங்களுக்கு தெரியும். கொடுத்தது யார் சொல்லுங்க? இந்திரா காந்தி அம்மையார். இந்திரா காந்தி அம்மையார்.